Welcome to B K cooking channel. இன்னைக்கு சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான கத்திரிக்காய் தொக்கு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா திரும்ப கத்திரிக்காய் வாங்கும்போது இதை தான் செய்வீங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். இப்போ சின்ன வெங்காயம் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் எடுத்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, எலுமிச்சம் சைஸில் கொஞ்சம் புளி தண்ணியில் கரைச்சி வச்சுக்குங்க. இப்போது ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணுறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா இதை வதக்கி விடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான உப்பு போட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கத்திரிக்காவை ஆட் பண்ணுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது அந்த கத்திரிக்காவெல்லாம் ஆட் பண்ணுறேன். இப்போ கத்திரிக்காவை கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறம் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை ஆட் பண்ணி இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு வேக வைங்க.
நடுவில் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு வேக வைங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிடுங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலையும் கால் டீஸ்பூன் வெல்லமும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இப்போ மண் சட்டியில் இருக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் திக்காயிரும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும்.